நேரங்களில் முகத்தை சுத்தம் செய்வது முக்கியம். சில பேருக்கு முகத்துல எண்ணெய் பசை ஜாஸ்தியா இருக்கும். இது சருமத்தை பளபளப்பாக இல்லாமல் மந்தமாக காட்டும். எண்ணெய் பசையை குறைக்க சரியான முறையில் முகத்தை சுத்தம் செய்வது அவசியம். அதுக்கெல்லாம் முகத்தை தினமும் சோப் போட்டு கழுவினா சரியாயிடும். ஆனால் சருமத்துக்கு ஏற்ற சோப்பை தேர்வு செய்வது முக்கியம். சருமம் உலர்ந்தது, எண்ணெய் பசை அதிகம் அல்லது சென்சிட்டிவ் என்றால் அதுக்கேற்ற சோப்பை பயன்படுத்த வேண்டும். முகத்துக்கு Face wash உபயோகிக்கிறவங்க மெதுவா மசாஜ் பண்ணி கழுவணும். Face wash பயன்படுத்தும் போது நம்ம சருமத்தின் அடுக்களை மெதுவாக மசாஜ் பண்ணி சுத்தம் செய்ய வேண்டும். இதனால் சருமம் பளபளப்பாக இருக்கும். குளிர்ந்த தண்ணில முகத்தை கழுவினா நல்லது. குளிர்ந்த தண்ணீர் முகத்தை புத்துணர்ச்சி அடைய செய்யும். இதனால் முகம் பளபளப்பாக இருக்கும். தினமும் இந்த முறைகளை பின்பற்றினா நம்ம முகம் எப்போதும் பளபளப்பாக இருக்கும். நம்ம முகத்துல.